Hi Amarnath CapitalMart. So இன்றைக்கி வந்து யாருக்கு சந்தோஷமாக இருக்கோ இல்லையோ, மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு கீழே போகிறதுக்கு பல பேருக்கு வந்து வருத்தமாக இருக்கும். பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்கவங்க யார் அப்படின்னாக்கா அதானி ஸ்டாக்ஸ் வச்சுருக்கவங்க தான். இன்றைக்கி நல்லா செம்ம குஜாலாக இருப்பாங்க. அது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதே மாதிரி Nifty க்கு என்ன டுமீர் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ நேற்று சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து Nifty மைனஸில் போயிருக்கு. இது வந்து நேற்றே வந்து கொஞ்சம் நிரடலாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். காரணம் என்னென்னாக்கா, நேற்று வந்து small cap and micro cap சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. பட் Nifty வந்து பாசிட்டிவாக இருந்தது, மைக்ரோ கேப் இது மிட் கேப் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ இது வந்து ஒரு சிங்க் ஆகலை, சரியாக இல்லை, இது எல்லாமே வந்து ஒரு அலைன் ஆயிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதனுடைய நிரடலாக இருக்குன்னு சொல்லிட்டு எஃபெக்ட் வந்து கரெக்டாக இன்றைக்கி வந்து பிரதிபலித்திருக்கேன். இது ரெண்டு விஷயத்தில் எடுத்துக்கலாம். ஒரு மைனர் கன்சர்னாக எடுத்துக்கலாம் இது இந்த ஒரு ரீசனால். செகண்ட் வந்துட்டு இப்போ இது வந்து வீக்கெண்ட். ஸோ வீக்கெண்டில் நிறைய பேர் வந்து பொசிஷன் வச்சுக்க தயங்குவாங்க. ஸோ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும். ஸோ அந்த வகையில் எடுத்துக்கலாம். பட் ஓவரால் சென்டிமெண்ட் இதனால் ஏதோ மாறி இருக்கா, சினாரி ஏதாவது நெகட்டிவாக போயிருக்கான்னு அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறதுக்கு இல்லை. பட் சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து இது சரியாகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் விஷயம் கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு நாலு ஸ்டாக் பார்க்குறதுல அதானி கிரீன் எனர்ஜி பார்க்கலாம், Adani enterprises, Paytm and Exide Industries எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ட்ரேடராக இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் சொந்த டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கிளிக்குக்கான ரிக்வஸ்ட்டு, ஒரு கிளிக் சப்ஸ்கிரைபில், ஒரு கிளிக் வந்து லைக்கில் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதானி விஷயம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து அதானி ஏன் இந்த அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹிண்டன்பர்க் வந்து உங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹிண்டன்பர்க் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் வந்துட்டு நிறைய வந்து அலிகேஷன் சொன்னாங்க. ஸோ அந்த அலிகேஷன்லாம் வந்து செபி விசாரிச்சுட்டு அந்த அலிகேஷன்லாம் எதுவும் சரி இல்லை, அவங்க பொய் அலிகேஷன் தான், இது பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி செபி சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் இதில் என்னன்னாக்கா, ஹிண்டன்பர்க் கம்பெனியே இப்போ கிடையாது. எல்லாம் அவங்க வந்து இதுக்காகவே வந்து சில கம்பெனிகளை வந்து டார்கெட் பண்ணி அடித்து ச லாபம் சம்பாதிக்காத அவங்க நோக்கமாக இருந்தது. இன்றைக்கி அந்த கம்பெனியே இல்லை. ஸோ அதானி வேறு இருக்கிற அலிகேஷன்லாம் வந்துட்டு இப்போது அவங்களுக்கு ஃபேவராக முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அதானி குரூப் ஷேர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதானி பவர் பார்த்தீங்கன்னாக்கா twelve point three six percentage, Adani green five percentage மேலே, அதானி என்டர்பிரைசஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே, எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்சன்டேஜில். இதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்னன்னாக்கா Adani power. So Adani power வந்துட்டு இப்போது இன்னும் ஒரு ரெண்டு சில நாட்களில் வந்து இதோட ஸ்ப்ளிட் ஆகுது. அதாவது அதனுடைய ஃபேஸ் வேல்யூ வந்து அதானி பவருடைய ஃபேஸ் வேல்யூ டென் ருபீஸ் இருக்குது. இதை வந்து ஃபைவ் ருபீஸாக மாற்றுறாங்க. அப்போ அந்த ஷேர் வந்து இப்போ ஒரு ஷேராக இருக்கிறத அஞ்சு ஷேராக மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரேட்டும் வந்து குறையும். ஸோ அது எல்லாமே வந்துட்டு அந்த அன்றைக்கி எக்ஸாக்டாக எவ்வளோன்றது நமக்கு தெரிய வரும். இதுதான் அதானி பற்றியான நியூஸு. இதனால தான் வந்து சொல்லியிருந்தேன் எல்லாமே குஜாலாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். தென் வந்துட்டு இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி Nifty நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து மைனஸில் இருக்குது. லார்ஜ் கேப் வந்து minus fifty six points. Mid cap ஏதோ பாசிட்டிவாக முடிஞ்சுன்ற மாதிரி ஒரு point one point eight, small cap twenty four and micro cap eighty five. So பார்த்தீங்கன்னாக்கா இப்போது large cap and mid cap வந்து சிங்க் ஆகலை. So small cap and micro cap ஓரளவுக்கு ஓகே. ஸோ இது வந்து எல்லாமே ஒரே நாலுமே வந்து ஒரே சைடில் சிங்க் ஆகணும், ஒத்து சேவாக இருக்கணும்னு சொல்லி தமிழில் போட்டிருந்தது இதுதான். ஸோ எல்லாமே சிங்க் ஆச்சுன்னா ஒரு டைரக்ஷன் வந்து நம்ம கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ இதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அட் the same time வந்து வீக்கெண்ட்னால வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் புக்கிங்னாலையும் நடந்திருக்கலாம். ஸோ மண்டே வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எந்த சேஞ்சஸ் இல்லாத பட்சத்தில் எகைன் இது பாசிட்டிவ் வந்துடுச்சு அப்படின்னாக்கா it's back to track அப் சைடில் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி Nifty bank two sixty eight point மைனஸில் முடிஞ்சிருக்கு. Nifty I T one seventy two point வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ செக்டோரல் வைஸ் பார்க்கும்போது ஒரு பாதி செக்டர் பாசிட்டிவாகவும் பாதி செக்டர் நெகட்டிவாகவும் இருக்குது. ஸோ எந்த ஒரு செக்டாரும் வந்து மோர் தென் ஒன் பர்சன்டேஜ் இல்லை. இருக்கிறதுலே வந்து எனர்ஜி வந்துட்டு பாயிண்ட் எயிட் சிக்ஸ் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக இருக்குது. டவுன் சைட்லேயும் பெரிய அளவு நெகட்டிவ் சொல்ல முடியாது. கன்சியூமர் டியூபிள் வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் வந்து மைனஸில் வந்து வந்திருக்கு. ஸோ இதுதான் எக்ஸ்ட்ரீம் சினாரியோஸ். தென் நம்ம ஓவரால் மார்க்கெட் டைரக்ஷன் பார்த்துடலாம். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நேற்று கூட சொல்லியிருந்தேன், கை கட்டின தூரத்தில் டார்கெட் இந்த twenty five thousand five hundred அப்படின்றது. ஸோ நேற்று சொன்ன மாதிரி என்ன இன்னைக்கு கொஞ்சம் மார்க்கெட் டவுன் சொல் ஆகலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நைன்டி செவன் பாயிண்ட் வந்து Nifty கீழே வந்திருந்தா கூட இதனோட ஓவரால் சென்டிமெண்ட் எதாவது மாறி இருக்கான்னா எதுவும் எந்த ஒரு நெகட்டிவிட்டி ஃபார்ம் ஆகலை. ஸோ ஸ்டில் வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மண்டே மேலே இது சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தென் Nifty பேங்க் பொறுத்த வரைக்கும் அதே சினாரியோ தான். ஸோ ப்ராஃபிட் புக்கிங்னால ஒரு ரெட் கேண்டில் வந்திருக்கு. Two two hundred and sixty nine point எனக்கு மைனஸில் போயிருக்கு. பட் ஓவரால் சென்டிமெண்ட் வந்து அதே தான். ஸோ இதோடைய டார்கெட் வந்துட்டு fifty seven thousand five hundred. Then நம்ம ஐடி. ஸோ ஐடி கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு ப்ராக்ரஸில் தான் இருக்குது. ஸோ இதனுடைய நெக்ஸ்ட்டு எக்ஸ்பெக்டட் டார்கெட் வந்து தேர்ட்டி நைன் தௌசண்டாக இருக்கும். ஸோ எதுலேயுமே வந்து ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து mid and small four hundred ஒரு reliable index. Mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய நல்ல ரிலையபிள் இண்டெக்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு மூணு செஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மை மைனூட்டாக இருக்குது கேண்டில் எல்லாமே. பட் சின்ன ஒரு அப்சைட் அப்வர்ட் டைரக்ஷனில் தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பதினோரு பாயிண்ட் பாசிட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. இது பெரிய ஒரு நம்பர் இல்லைன்னா கூட வந்துட்டு அட்லீஸ்ட் நெகட்டிவாக போகலன்ற மாதிரி எடுத்துக்கலாம். பட் ஓவரால் சென்டிமெண்ட் வந்து இதுலேயும் வந்து எந்த எதையும் பாதிக்கலை. ஸோ ஓவரால் நம்முடைய இந்தியன் மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. சரி, நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம பெரிய நான் யூஎஸ் சங்கதி என்னன்றதை பார்த்தரலாம்.
ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா DOW வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. S and P five hundred thirty one points, NASDAQ வந்துட்டு two nought nine points. So அவங்க மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எகைன் வந்துட்டு எல்லாமே வந்து ஒரு ஆல் டைம் ஹை கிட்ட தான் இருக்குது. ஸோ DOW வந்து ஒரு நல்ல ஒரு ஆல் டைம் ஹை வந்து கிரியேட் பண்ணிவிட்டு அந்த ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. S and P five hundred ஒரு new all time high create பண்ணாங்க தான் இருக்குது. அண்ட் NASDAQ. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நேற்று அவங்கள ஒரு new all time high create பண்ணிட்டு கண்டினியூஸாக அவங்க நியூ ஆல் டைம் ஹை வந்து டேஸ் கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ அந்த மார்க்கெட்டும் பாசிட்டிவாக இருக்குது, நம்ம மார்க்கெட்டும் பாசிட்டிவாக இருக்கும்போது பெரிய அளவு ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நம்முடைய டார்கெட் அந்த twenty five thousand five hundred Nifty வந்து கண்டிப்பாக அட்டைன் ஆகிடும். Even twenty five six fifty வந்து கூட போயிடும். ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டி தான் கொஞ்சம் வந்து ஹர்டலாக இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ஸ்விங் ஹை அது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக மேலே போகுமா இல்லைன்றதை நம்ம அந்த இடத்துக்கு வரும்போது நம்ம சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த நாலு ஸ்டாக் எஃப் ஒன் டூவில் பார்ப்போம் இல்லையா? ஸோ இன்றைக்கி கெய்னர் சைடில் வந்துட்டு Adani Green and Adani Enterprises. So நல்லாவே இன்றைக்கி அவங்க காட்டில் அட்டமலை அதை பார்த்துடலாம். தென் லூசிங் சைடில் வந்து Paytm and Exide Industries. So ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து Adani Green. So Adani Green வந்து இன்றைக்கி வந்து five point two nine percentage வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்திருக்கு. பட் ஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஒரு சேனலில் தான் ட்ராவல் ஆயிருந்தது. ஸோ அந்த சேனல் வந்து இன்றைக்கி இன்ட்ராடேயில் பிரேக் பண்ணியிருந்தால் கூட க்ளோசிங் வந்து வித்தின் the channel தான் வந்திருக்கு. ஸோ இது அவுட் சைடு சேனலை வந்து அப் சைடில் பிரேக் பண்ணால் தான் நம்ம ஃபர்தர் அப் சைடு எதிர்பார்க்க முடியும். அதர்வைஸ் வந்து இது தௌசண்ட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன தான் ஒரு பாசிட்டிவ் நியூஸ்னால் கூட இந்த அப்சைடு இது பிரேக் பண்ணாமல் நம்ம அந்த பாசிட்டிவிட்டி வந்து இதில் வருதுன்றதை நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதானி என்டர்பிரைசஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்சில் தான் வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கு. அப்சைடில் வந்து two thousand six fifty, down சைடில் வந்து டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த இது இன்றைக்கி வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அப்பில் இருந்தால் கூட இந்த சென்டிமெண்ட் ஏதாவது இந்த பிரேக் அவுட் ஆயிருக்கானாக்கா ஆகலை. ஸோ வித்தின் the சேனலுக்குள்ளே தான் இருக்கிறதுனால இது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு ஃபர்தர் நெகட்டிவிட்டி அதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ டூ சிக்ஸ்டி வரைக்கும் போகலாம், டூ தௌசண்ட் டூ சிக்ஸ்டி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் பேடிஎம், இது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல வந்து ஒரு மைனர் சப்போர்ட் இருக்குது. இது பிரேக் ஆச்சுன்னாக்கா நல்லாவே வந்து கீழே வந்துடும்னு சொல்லியிருந்தோம். பழைய ஸ்விங் ஹைக்கு வந்து ஒன் செகண்ட் இதை டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஃபர்தர் ப்ராக்ரஸ் பண்ண முடியல. அகெயின் பார்த்தீங்கன்னாக்கா டவுன் சைடு வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து ஒரு மைனர் சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதை பிரேக் பண்ணிட்டு இப்போ கீழே வந்திருக்கு. இன்றைக்கி மட்டும் வந்து four point two four percent வந்து மைனஸில் வந்திருக்கு. ஸோ இது கண்டினியூ ஆச்சுன்னாக்கா இந்த டவுன் சைட் டார்கெட் பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்டில் வந்து நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ I hope இந்த ஸ்டாக்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு மாதிரி ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ஃபைனலாக எக்ஸைடி இண்டஸ்ட்ரீஸ் பார்க்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இது அப்வர்ட் சேனலில் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து two point five zero percentage நெகட்டிவ்ல வந்துருந்தால் கூட வித்தின் இந்த சேனலில் தான் இருக்குது. ஸோ அப்சைடில் வந்து ஃபோர் தேர்ட்டி ஃபைவ், டவுன் சைடில் வந்து த்ரீ நைன்ட்டி. ஸோ இதுதான் வந்து ஒரு நம்ம ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ வித்தின் that இருக்கிறதுனால வந்து பெரிய அளவில் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. டவுன் சைடு வந்தால் கூட த்ரீ நைன்ட்டி வரைக்கும் வரலாம். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வீக்கெண்டை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மண்டே திரும்ப மார்க்கெட்டில் நம்ம சந்திப்போம். So once again video close பண்ணுறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை and then bye, thank you.